நான் வந்து சட்டசபைக்கு போவேன், சட்டசபைக்கு போகும்போது நான் வந்துட்டு அஇஅதிமுக எடப்பாடி அவர்களை பார்ப்பேன். எனக்கு பார்க்கும்பொழுது ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒண்ணு காலு, இன்னொன்னு காரு. இது ரெண்டு தான் ஞாபகம் வருமா?
அதாவது மதி, எங்களுக்கு உதயநிதியை பார்க்கும்போது என்ன தெரியுமா ஞாபகம் வரும்? பால்டாயில் ஞாபகம் வரும். கூத்தியாளுக்கு 100 கோடி ரூபாயில கார் ரேஸ் நடத்தினார்ல, அது எங்களுக்கு ஞாபகம் வரும். துபாயில ஒரு 40 கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டி யாருக்கு கொடுத்தாரு, அதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வரும். இங்க இருந்து குட்டிகளோடும் புட்டிகளோடும் போயிட்டு உல்லாசமாக ஒரு குஜாலாக இருப்பதற்கு ஒரு இடத்துக்கு போவார்ல, அதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வரும். இதை நாங்க சொல்லல, கிருத்திகா உதயநிதியே சொல்லிட்டு அவங்களே சிரிச்சிருக்காங்க. என்ன பார்த்துட்டு நான் ஒரு இடத்துக்கு போறேன், அங்க பார்த்துட்டு அவங்க என்கிட்ட சொல்றாங்க உதயநிதி இப்பதான் பொண்ணுங்களோட வந்து ஜாலியா இருக்க போற சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம கிருத்திகா உதயநிதி சிரிச்சுக்கிட்டே பேட்டி கொடுத்த வீடியோ இருக்கு. அவங்க சொன்னதான் நாம சொல்றோம். அது மட்டும் இல்லாம உதயநிதியை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தெரியுமா வரும்? இன்ஸ்டாகிராம்ல யாராவது அவுத்து போட்டுக்கிட்டு ஏதாவது போட்டோ போட்டாங்களா வீடியோ போட்டாங்கனாக்க அதை நாக்க தொங்க போட்டுக்கிட்டு பார்த்துட்டு அதை ரீபோஸ்ட் பண்றாருல்ல, அதுதான் எங்களுக்கு ஞாபகம் வரும். அப்போ இப்படி எங்களுக்கும் பேச தெரியும் உதயநிதி அண்ணா, எங்களுக்கு பேச தெரியும். உங்களுக்கு தான் வாய் இருக்குன்னு வண்ட வண்டையா நீங்க மாட்டு கதையை விட்டுட்டு போக கூடாது. அப்போ உங்க கதையை நாங்க எடுத்து பேசினாக்க நாரினும் நாரி. அப்போ உதயநிதியை வந்து ஒரு பொறுப்புல எதிர்கட்சி தலைவரை பார்த்து கால் தான் ஞாபகம் வருது, கார் தான் ஞாபகம் வருதுனாக்க உங்க அப்பனை பார்த்தா கூட தான் எங்களுக்கு வெள்ளை கொடையை தூக்கிட்டு போனது ஞாபகம் வருது. ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு இங்க இருந்து உருண்டுகிட்டே கும்பிட்டுக்கிட்டே போனாரே, அதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வருது. பிராமணர்களை வீட்டுக்குள்ள வர வச்சு அவர்களுக்கு பால் அபிஷேகம் பாத அபிஷேகம் பண்ணி கால்களில் விழுந்து நக்கினீங்களே, அதுதான் எங்களுக்கு ஞாபகம் வருது. அப்ப இதெல்லாம் எடுத்தோம்னாக்க கருணாநிதி குடும்பத்தினுடைய வரலாறுலாம் நாங்க எடுத்தோம்னாக்க கனிமொழி என் பொண்ணு கிடையாது, ஆனா என் மனைவியினுடைய பெண்ணு அப்படின்னு கருணாநிதி பேசினாரு. இந்த அசிங்க பிடிச்ச காதல் கதையெல்லாம் நாங்கள் எடுத்தனாக்க மவுண்ட் ரோட்ல ஒரு நடிகையை யாரோ ஒருவர் துரத்திக்கிட்டு ஓடினாரு, இந்த கன்றாவி கதைகள் எல்லாம் நாங்க எடுத்தாக்க முகத்தை எங்க போய் வச்சுப்பீங்க உதயநிதி சார்? இதெல்லாம் நாம கேட்டா உதயநிதி கோச்சுக்குவாரு.
ஓகே, கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் எல்லாத்தையும் கேட்டாச்சு. சரி, ஓகே, இது ஒரு